மத்தூரில் எய்ட்ஸ் குறித்து ஆட்டோவில் விழிப்புணர்வு. கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அடுத்த மத்தூர் ஆட்டோ ஸ்டாண்டில் இன்று எச்ஐவி எய்ட்ஸ் தடுப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சி மாவட்ட எய்ட்ஸ் தடுப்பு கட்டுப்பாடு அலகு மண்டல திட்ட மேலாளர் பாலமுருகன் ஒருங்கிணைப்பில் மத்தூர் அரசு மருத்துவமனை மருத்துவர் அபிராமி தலைமை வகித்து நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் மத்தூர் அரசு மருத்துவமனை ஐசிடிசி ஆலோசகர் ஸ்ரீதேவி, ஆய்வக நட்புணர் சக்திவேல், நடமாடும் நம்பிக்கை மைய ஊழியர்கள், தொண்டு நிறுவன களப்பணியாளர்கள், பதினைந்துக்கும் மேற்பட்ட மத்தூர் சரஸ்வதி ஆட்டோ ஓட்டுநர் நலசங்க உறுப்பினர்கள் பங்கேற்று அப்பகுதியில் உள்ள ஆட்டோக்களில் விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய சுவரொட்டி ஒட்டியும் பொதுமக்களுக்கு துண்டு பிரசுரங்கள் வழங்கியும் விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். இந்நிகழ்ச்சி பொதுமக்களிடையே எச்ஐவி எய்ட்ஸ் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நோக்கில் நடத்தப்பட்டது.